JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். உலகத்திலேயே முதன் முறையா அரசியல் அறிவு போட்டி என்று ஒன்றை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். யூடியூப்ல நாங்க வீடியோ போட்டு பல ஆயிரம் லட்சங்கள் சம்பாதிப்போம். ஆனால் யூடியூபில் வீடியோ பார்க்கும் உங்களுக்கு ஒரு பைசா கூட லாபம் கிடையாது. ஆகையால் உலகத்தின் முதன் முறையாக உங்கள் அனைவரையும் லட்சாதிபதியாக ஆக்குவதற்கு ஜோக்கர் டிவி முதல் முறையாக அரசியல் அறிவு போட்டி என்ற ஒரு போட்டியை ஆரம்பிக்கிறது. வரிசையாக இனி போட்டிகள் தான் வரும். இதில் கலந்து கொண்டு நீங்கள் லட்சாதிபதியாக ஆகுங்கள். இப்ப இந்த போட்டி விவரம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு எலெக்ஷன் நடக்க போகுது. தமிழ்நாடு முதலமைச்சர் யார் அப்படின்றது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். இப்ப தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மு க ஸ்டாலின் தான் வெற்றி பெறுவார், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப இந்த அரசியல் அறிவு போட்டி என்னன்னா, மு க ஸ்டாலின் எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார், இதுதான் கேள்வி. நமது Telegram channel link நாங்க கீழே கொடுக்கிறோம். அதனுடைய கியூஆர் கோடையும் நாங்க இந்த வெப்சைட்ல இந்த வீடியோல கொடுக்கிறோம். உங்க ஜிபே போன்பேவை ஆன் பண்ணி ஸ்கேனர் கோடை நீங்க பணம் அனுப்பத்தான் பயன்படுத்துவீங்க. ஆனா அதே ஸ்கேனரை இந்த ஜோக்கர் டிவி மாயாவி என்ற ஸ்கேனர் மேல காட்டினீங்கன்னா, கியூஆர் கோட்ல காட்டினீங்கன்னா கீழே வந்து ஓப்பன் வெப்சைட்னு காட்டும். அதை டச் பண்ணீங்கன்னா எங்க வெப்சைட் வந்துடும். மேலும் நம்ம டெலிகிராம் சேனல் லிங்கை கீழே கொடுக்கிறோம், கமெண்ட்ல கொடுக்கிறோம். அதுல கூட நீங்க டச் பண்ணி உங்க போன்லயோ கம்ப்யூட்டர்லயோ டெலிகிராம் சேனலை இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த கியூ இந்த லிங்கை நீங்க டச் பண்ணீங்கன்னா ஓபன் ஆயிடும். நம்ம சேனலுக்கு வந்து போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கலந்துக்கலாம். இப்ப போட்டி என்னன்னா ரொம்ப ஈஸிங்க. மு க ஸ்டாலின் திமுக எத்தனை இடங்களில் வென்று ஆட்சியை பிடிக்கும்? எத்தனை இடங்கள்? இந்த அரசியல் இந்த mk.stalin ஸ்டாலின் அரசியல் அறிவு போட்டியில் கலந்து கொள்வது மிக எளிது.
வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மு க ஸ்டாலின் எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார் என்பதை நீங்கள் கூற வேண்டும். உங்களுக்கு ஐநூறு ரூபாய் கட்டினால் ஆயிரம் ரூபாய் இரு மடங்காக உங்களுக்கு தரப்படும். ஆயிரம் ரூபாய் செலுத்தினால் இரண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு இரு மடங்காக உங்கள் அக்கவுண்டில் போடப்படும். ஐயாயிரம் ரூபாய் கட்டினால் பத்தாயிரம் ரூபாய் இரு மடங்கு உங்கள் அக்கவுண்டில் போடப்படும். பத்தாயிரம் ரூபாய் கட்டினால் இருபதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினால் ஒரு லட்சம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய் கட்டினால் இரண்டு லட்சம் ரூபாய். உங்களால் எவ்வளவு தொகை போட்டு இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியுமோ கலந்து கொண்டு நீங்கள் சொல்லியபடி நீங்கள் சொல்லிய இடத்தின்படி மு க ஸ்டாலின் வெற்றி பெற்றால் இரு மடங்கு பணம் உங்களுக்கு திருப்பி தரப்படும். இரு மடங்கு பணம் உங்களுக்கு பரிசாக வழங்கப்படும். அது சரி, ஒரு லட்சம் ரூபாய் பம்பர் பரிசுன்னு போட்டிருக்கிறீங்களே, அது என்ன அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசியல் அறிவு போட்டியில் கலந்து கொள்ளும் அனைவருடைய பெயர்களையும் சீட்டில் எழுதி நேரடியாக குலுக்கி அதில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு லட்சம் பம்பர் பரிசாக வழங்கப்படும். இலவசமாக, முற்றிலும் இலவசமாக வழங்கப்படும். அதை நமது ஜோக்கர் டிவியில் போடுவோம். ஆகவே அனைவரும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளுங்கள். அரசியல் அறிவு போட்டியில் கலந்து கொள்ளுங்கள். பம்பர் பரிசை வெல்லுங்கள். புரியும்படியா நான் சொல்றேன். இப்ப மு க ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு நூத்தி தொண்ணூத்தி ஆறு தொகுதியில் வெற்றி பெறுவாருன்னு வச்சுக்கோமே. அதை நீங்க முன்கூட்டியே எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நுழைவு கட்டணம் செலுத்தி மு க ஸ்டாலின் நூற்றி தொண்ணூத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெறுவார் என்று கூறி பதிவு செய்ய வேண்டும். அதன்படி ஆறு மாதம் கழித்து மு க ஸ்டாலின் நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்களில் நீங்கள் சொல்லியபடி வெற்றி பெற்றால் நீங்கள் கட்டிய ஆயிரம் ரூபாய்க்கு இரண்டு மடங்காக இரண்டாயிரம் ரூபாய் உங்கள் அக்கவுண்டில் போடப்படும். நீங்கள் வெற்றியாளர். அதே இது நீங்கள் ஐந்து பதில்களை கூட அனுப்பலாம். உதாரணமாக நீங்கள் ஒருவரே முதலில் ஆயிரம் ரூபாய் கட்டி மு க ஸ்டாலின் நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்களில் வெல்வார் என்று கூறி ஆயிரம் ரூபாய் கட்டி நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் திருப்பி இன்னொரு ஆயிரம் ரூபாய் கட்டி நூற்றி எழுபத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெறுவார் என்றும் பதிவு செய்து கொள்ளலாம். ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஆயிரம் ரூபாய் கட்டி போட்டியில் பதிவு செய்து கொள்ளலாம். ஐந்து முறை பத்து முறை கூட நீங்கள் போட்டியில் பதிவு செய்து ஒவ்வொரு போட்டிக்கும் ஒவ்வொரு பதிலுக்கும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். லாட்டரி சீட்டு வாங்குவது போலத்தான்.
எப்படி ஆயிரம் ரூபாய் செலுத்தி ஒரு பத்து லாட்டரி சீட்டை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி அதில் ஒரு நம்பருக்கு பரிசு விழுந்தால் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு கிடைக்கிறதோ அதே போல்தான் ஒருவர் எத்தனை பதில்கள் வேண்டுமானாலும் நீங்கள் அனுப்பலாம். ஒவ்வொரு பதிலுக்கும் ஆயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லியபடி அந்த நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு இடங்களில் வெற்றி பெறுவார் என்று கூறியபடி மு க ஸ்டாலின் நூற்றி ஐம்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் உங்களுக்கு நீங்கள் கட்டிய பணத்தை விட இரு மடங்கு பணம் தரப்படும். அவ்வளவுதான். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தாராளமா நீங்க கலந்துக்கலாம். ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் எவ்வளவு நாள் பணம் கட்டலாம். நீங்கள் சொல்லியபடி நீங்கள் சொன்ன இடங்களில் அவர் வெற்றி பெற்றால் நூற்றி ஐம்பத்தாறு இடங்களில் வெற்றி பெறுவார் என்று நீங்கள் கூறி அதன்படி மு க ஸ்டாலின் நூற்றி ஐம்பத்தாறு இடங்களில் வெற்றி பெற்றால் அந்த பதிலுக்கு நீங்கள் எவ்வளவு பணம் கட்டினீர்களோ அதை விட இரண்டு மடங்காக உங்களுக்கு திருப்பி தரப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.